அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் சனிக்கிழமை ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாத பௌர்ணமியோட சோடச கலை நேரம் எந்த குறிப்பிட்ட நேரத்தில் வருது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஒரு சோடசக்கலை நேரமானது இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு நமக்கு அமைகின்றது. என்ன அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு சனிக்கிழமை ஆவணி அவிட்டம், அதோடு சேர்ந்து வரக்கூடிய ஹயக்ரீவர் ஜெயந்தி. இந்த ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்க போகிறீங்க, புதுசாக ஒரு கிளாஸில் சேர போகிறீங்க அப்படின்னா இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப உகந்த நாள். ஹயக்ரீவர் அவதரித்த திருநாள், அதனால் ஹயக்ரீவர் ஜெயந்தி. நாளைய தினம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாருமே ஹயக்ரீவருக்கான ஸ்லோகத்தை நாளைய தினம் சொல்வது அப்படிங்கிறது நல்லது. முடிந்தவர்கள் ஏலக்காய் மாலை கட்டி பக்கத்தில் ஹயக்ரீவர் கோயில் இருந்ததுன்னா நீங்கள் அங்கே போயிட்டு ஹயக்ரீவருக்கு இதை நீங்கள் போடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மா கிட்ட இருந்து அந்த நான்கு வேதங்களையும் சில அரக்கர்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கடலுக்கு அடியில் போட்டுட்டாங்க. ஸோ அந்த வேதங்கள் எல்லாம் காணாமல் போனதால் ஹயக்ரீவர் வந்து அந்த வேதங்களை திரும்ப கண்டுபிடித்து கொடுத்தார். அதனால் நம்ம கல்விக்காக ஹயக்ரீவரை தொடர்ந்து நம்ம வழிபாடு செய்யும்போது பிள்ளைகள் வந்து படிப்பில் படிப்பில் ரொம்ப வந்து முன்னேற்றம் அடைவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. நாளை வரக்கூடிய சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது எப்போ வருதுன்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி பௌர்ணமி திதி இன்று மதியம் சரியாக ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு தொடங்கி நாளை பிற்பகல் ரெண்டு இருபத்தாறு மணி வரை இருக்கின்றது. நாளைக்கு ரெண்டு இருபத்தாறுக்கு இந்த பௌர்ணமி திதி முடிவடைகிறது. எப்பொழுதுமே ஒரு அமாவாசை முடியும் போதும் பௌர்ணமி முடியும் போதும் அந்த அமாவாசை பௌர்ணமியோட கடைசி ஒரு மணி நேரம், அதுக்கப்புறம் அந்த பிரதமை ஆரம்பிக்குது இல்லை, அதோட முதல் ஒரு மணி நேரம், இந்த இரண்டு மணி நேரத்தை தான் நம்ம சோடசக்கலை நேரம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அந்த வகையில் நாளைய தினம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தாறு மணி முதல், மதியம் ஒன்று இருபத்தாறு மணி முதல் மூணு இருபத்தாறு மணி வரை, கிட்டத்தட்ட சரியாக இரண்டு மணி நேரங்கள். இந்த இரண்டு மணி நேரங்களில் அந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது ஐந்தே ஐந்து வினாடி தான். அந்த ஐந்து வினாடி எப்போ வரும், அதை எப்படி நம்ம கணக்கு பண்ணுறது அப்படிங்கிறது இன்னைய வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் அது எப்போ வரும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அது யாருக்குமே தெரியாது. அந்த ரெண்டு மணி நேரத்தில் அது தொடக்கத்திலே வந்தாலும் வரலாம், அல்லது மையப்பகுதியில் வந்தாலும் வரலாம், அல்லது முடிவில் வந்தாலும் வரலாம். இந்த நேரத்தில் யாரு என்ன ஒரு வழிபாடு பண்ணாலும் என்ன ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. காலம் காலமாக இருந்து வரக்கூடிய நம்பிக்கை. அந்த காலத்துல ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் தங்களுக்கு ஏதாவது ஆகணும்னா இந்த சோடச கலை நேரத்தை முழுவதுமாக பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொண்டார்களாம்.
இந்த சோடசக்கலை நேரத்தில் மும்மூர்த்திகளோட அருள் வந்து முழுவதுமாக இந்த பூமியில நிறைந்திருக்கும் அப்படிங்கிறதால அந்த நேரத்தில் யார் வேண்டுதல் வைக்கிறாங்களோ அது நிச்சயமாக நிறைவேறும். ஸோ அந்த ரெண்டு மணி நேரமும் நம்ம அந்த அந்த நேரத்தில் வேற எதுலேயும் நம்ம மனசை ஓட விடாமல் ஏதோ ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல், ஒரு குறிப்பிட்ட வழிபாடு நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போது நாளைக்கு இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பூஜை அறையில் நவதானியங்களை எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன தட்டில் நவதானியம் வைத்து அதற்கு மேல் ஒரே ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றுங்க. இந்த சோடசக்கலை நேரத்தில் சோடச லக்ஷ்மி வழிபாடு அப்படிங்கிறதும் நம்ம செய்யலாம். அதனால் இந்த இரண்டு மணி நேரமும் முழுவதுமாக அந்த தீபம் அப்படிங்கிறது எரியட்டும். அதை பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் சொல்லுங்கள். முடிஞ்சால் அந்த ரெண்டு மணி நேரமும் நீங்கள் அங்கே அமர்ந்திருக்கலாம். சில பேரால் இந்த காலகட்டத்தில் டூ ஹவர்ஸ்லாம் வந்து ஒரு இடத்துல உட்கார முடியாது. ஸோ அவங்க நீங்கள் உங்களுடைய சங்கல்பத்தை அந்த தீபத்துக்கிட்ட வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் வேலையை பார்க்க போகலாம். பட் நீங்கள் வெளியில் எழுந்து போனால் கூட அந்த இரண்டு மணி நேரமும் உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய வேண்டுதலை மட்டுமே நினைக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், அது நிறைவேறிவிட்டதாக நன்றி கூற வேண்டும். மொத்தம் வந்து பதினஞ்சு திதிகள் இருக்குது, அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும். இதில் பதினாறாவது திதி தான் வந்து இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது. இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வமும் வசி, சகலமும் வசி, சகலரும் வசி. ஸோ இதை விட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் வேற எதுவுமே கிடையாது. சில மந்திரங்கள்லாம் எப்பொழுதுமே வந்து அதனுடைய சக்தியை இழக்கவே இழக்காது. எடுத்துக்காட்டாக ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம், அது அதுக்கப்புறம் லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம், இந்த மாதிரியான மந்திரங்கள். அதுக்கப்புறம் வேலும் மயிலும் சேவலும் துணை, இந்த மாதிரி முருகர் மந்திரங்கள், இதெல்லாம் வந்து எப்பொழுதுமே அதை உச்சரிப்பவர்களுக்கு கைமேல் பலன் தரக்கூடிய மந்திரங்கள். அந்த வகையில் சர்வமும் வசி, சகலமும் வசி, சகலரும் வசி. சர்வமும் வசி அப்படின்னா எல்லாமே எனக்கு வந்து வசியமாகணும். சர்வமும் இந்த எல்லா லோகமும் எனக்கு வந்து வசியமாகணும். சகலமும் வசி, சகலமும் அதாவது உயிருள்ள பொருள்கள், உயிரற்ற பொருள்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க, எல்லாமே எனக்கு வசியமாகணும். சகலரும் வசி அப்படிங்கிறது அந்த தேவர்கள், தெய்வங்கள், குருமார்கள் அவங்களெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அவங்களும் எனக்கு வசியமாகட்டும், வசியமாகட்டும் அப்படின்னா நான் கேட்டதை அவங்க கொடுக்கட்டும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். ஸோ இதை விட சக்தி வாய்ந்த ஒரு வரி, அதிலும் இந்த சோடசக்கலை ஒவ்வொரு சோடசக்கலை நேரத்திலையும் இந்த ஒரு வரியை மறக்காம அனைவரும் உச்சரிங்க. சொல்லிக்கிட்டே இருங்க. எத்தனை கவுண்ட் சொல்லணும் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீங்கள் என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் இந்த ஒரு வரியை உங்கள் மனசுக்குள்ளார சொல்லிக்கிட்டே இருங்க. இப்போ ஒரு இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கணும், ஒரு லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகணும், இல்லை பையனுக்கு திருமணம் நடக்கணும், இல்லை பெண்ணுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அல்லது திருமண நிச்சயமாகணும், அதற்காக பண்ணணுமா, இல்லை கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழணும், தொழிலில் நல்ல லாபம் வரணும், பிள்ளைகள் நன்றாக படிக்கணும் அப்படின்னு எந்த குறிக்கோளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை மட்டும் சொன்னால் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அந்த ஒரு வரி மந்திரத்தில் உங்களுக்கு கிடைச்சிடும். அதனால் இந்த பதிவை நீங்கள் மட்டும் பார்த்து நிறுத்திடாம எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு அதற்கு முன்பு அமர்ந்து, உங்களுக்கு வந்து முடியும் அப்படின்னா அதற்கு முன்பு அமர்ந்து இந்த ஒரு வரியை திரும்ப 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 நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாங்க. அல்லது நான் இதை எழுத செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் நோட் இருந்ததுன்னா நீங்கள் அதை எழுதவும் செய்யலாம். அப்படி பண்ணும்பொழுது நீங்கள் என்னெல்லாம் மனசில் நினைக்கிறீங்களோ அந்த இரண்டு மணி நேரத்தில் தான் எப்படியும் அந்த அஞ்சு நொடி, அந்த அஞ்சு வினாடி அப்படிங்கிறது இருக்கும். அப்போ அந்த அஞ்சு வினாடியில் நீங்கள் இந்த ஒரு வார்த்தைகளை உச்சரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அது உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும். அந்த தீபம் ஏற்றி வைக்கிறீங்களே, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நவதானியத்தை மறுநாள் நீங்கள் வந்து பறவைகளுக்கு உணவாக வச்சிடுங்க. இவ்வளோதாங்க நீங்கள் நாளைக்கு செய்யணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.